சுண்டைக்காயில வந்து நிறைய சக்தி இருக்கு. நிறைய குழந்தைங்க வந்து சாக்லேட் சாப்பிட்றனால வயிற்றுல இருக்கிற கிருமிகள் எல்லாமே வெளில வந்து வந்து ஹெல்தியா இருப்பாங்க.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சுவையான sundakkai thuvaiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த துவையலை ஒரு வாரம் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி எப்படி துவையல் பண்ணுறது அப்படிங்கிறது வீடியோக்குள்ளே இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சுண்டைக்காயில் நிறையவே இரும்புச்சத்து இருக்குது. நல்ல ஒரு நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி நம்ம உடம்பை ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த சுண்டைக்காய் வந்து ரொம்பவும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதனால நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு துவையல் பண்ணலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அப்படியே நம்ம வந்து இதை சேர்க்காம லேசாக வந்து நம்ம இஞ்சி பூண்டு கல்லாம் வச்சுருக்கோம்ல, அதை வச்சு லேசாக அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அது எதுக்குன்னா அந்த நல்ல எண்ணெயில் போட்டு வதக்கும் போது கசப்புத்தன்மை வந்து கொஞ்சம் குறைவாக நமக்கு தெரியணும். ஆனால் அதோட சத்துக்கள் அப்படியே தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரெண்டாக அப்படியே வெடிச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு இதில் நல்லா கடாய் சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி தட்டி தட்டி வச்சுருக்கிற சுண்டைக்காய் இருக்குல்ல, அதை சேர்த்துட்டு நல்லா கைவிட்டுறாமல் நல் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்குங்க. அதாவது ஒரு முக்கால் பக்குவத்துக்கு இந்த சுண்டைக்காய் நல்லா வெந்துடணும். நல்லா பச்சை வாசம் போக இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். பொ பொதுவாக சொன்னோன்னா அந்த கலர் நல்லா மாறி வரும் பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறி வந்துருச்சுன்னா சுண்டைக்காய் நல்லா வெந்து வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை வந்து வேறு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா அதை வந்து வறுத்து விடுங்க. நல்லா அந்த மாதிரி பொரியிற டைங்களில் நமக்கு காரத்துக்கு இன்றைக்கி நான் ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் வந்து உங்கள் இஷ்டம் தான். உப்பு காரம் ரெண்டும் மட்டும் உங்களுக்கு விருப்பம் போல் கூட்ட குறைச்சி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி அஞ்சு காஞ்ச மிளகா நான் சேர்த்துட்டேன். இது எனக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ ஒரு பத்து பூண்டு பற்கள் எடுத்துகிட்டு தோல் உரிக்காமல் நான் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்துகிட்டே இருக்கலாம். நம்ம கடலைப்பருப்புலாம் சேர்த்துருக்கனால கைவிட்டுறாமல் கலந்துட்டு இருந்தீங்கன்னா தான் ஈக்குவலாக பொரிஞ்சு வரும், இல்லைனா வந்து தீஞ்சு போயிடும். இப்போ ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அதையும் இது கூட நான் சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரி இப்போ சேர்த்து சேர்த்து நம்ம கலந்து கலந்து விட விட நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு கால் பாகம் இருக்கிற அளவுக்கு எடுத்து புளி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஒரு ரெண்டு மூணு சின்ன துண்டுகள் புளி தான் சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வதங்கி வச்சுருக்கோம் இல்லையா சுண்டைக்காய், அதையும் இதில் சேர்த்து நல்லா வந்து ஈக்குவலாக கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன் இந்த சுண்டைக்காயை மறுபடியும் இதில் சேர்த்தேன்னா அந்த கடாயோட சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டோம்னா எல்லாமே நல்லா வந்து நல்லா சூட்லேயே வந்து நல்லா வதங்கும்ல, அதுக்காக தான் மறுபடியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கலக்கும்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை என்ன பண்ணணும், நல்லா ஆற வச்சிடணும். இதை ஆற வச்சுட்டு நீங்கள் அரைக்கும் போது தான் நீங்கள் ஒரு ஒரு வாரம்னாலும் அதை நீங்கள் வச்சுக்க முடியும். சூடோடு அரைச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். நம்ம வந்து அமிக்கல் அம்மியிலெல்லாம் வச்சு அரைச்சோம் அப்படின்னா நமக்கு துவையல் வந்து கரெக்டான பக்குவத்துக்கு அரைச்சிடலாம் அப்படின்னு. அந்த மிக்சியில் போட்டு அரைக்கும் போது சப்போஸ் தண்ணி கூட குறைச்சி ஆயிடுச்சுன்னா அது சட்னி மாதிரி வந்துடும். அதனால கொஞ்சம் பக்குவத்தோடு அரைக்கணும். அது எப்படிங்கிறது சொல்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா பெரிய ஜார் எடுத்துகிட்டு ஒரு கால் டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் கிளாஸ் தண்ணி சேர்த்து நம்ம துவையல் பக்குவத்துக்கு இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, சட்னி மாதிரி வந்துடும். நமக்கு துவையல் தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணி வந்து உங்களுக்கு கால் கிளாஸை விட கம்மியான அளவாக இருந்தாலும் தேவைப்படலாம். நீங்கள் அது மாதிரி குறைச்சிட்டு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கு அப்புறமா இப்போ அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடு வந்ததுக்கப்புறமா கடுகு கொஞ்சமாக சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துட்டு நல்லா அது பொரிஞ்சு வரும் பாருங்கள். பொரிஞ்சு வரும்போது நம்ம நம்ம துவையலை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது மேலே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து இன்னொரு ஸ்பூன் எடுத்து அந்த பாத்திரத்துலையும் கொஞ்சம் துவையல் சேர்த்துக்கலாம். ஏன்னா அதில் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் ஒட்டிகிட்ருக்கு. எண்ணெயை விட பெருங்காய பவுடர்லாம் ஒட்டிகிட்ருக்கும். அதெல்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பரான ஒரு sundakkai thuvaiyal ரெடி. இதை வந்து சூடான சாதம் கூட போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா நீங்கள் தயிர் சாதம் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஒரு டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, ஹெல்த்தியான துவையலும் கூட. இது எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜிலலாம் வச்சுட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கூட அப்படியே இருக்குங்க. உங்களுக்கு வேணுங்கிறப்போ எடுத்து எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.